உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய 135 நாட்கள் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்றத அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதுல வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னாவே அவங்க மிகப்பெரிய தைரியசாலிகள். வாழ்க்கையில எல்லாம் சாதிக்கணும், நம்மளால முடியாத எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சு வாழக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசிக்காரங்க மாதிரி ஒரு உடல் உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. எந்த நேரம் இரவு பகல் பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். அப்படிலாம் பட்டும் செய்தும் பெரிய லெவல்ல எங்களுக்கு ஒரு மாற்றம் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த 135 நாட்களுக்கான பதிவு. இந்த வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி கதியில இருக்கார். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிலையில சனி பகவான் இருக்கார். அவர் நேர்கதியில இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் அடுத்த 135 நாட்கள் இருக்க போறார். இந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடியது நினைத்த காரியம் நிறைவேறுதல். நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். லாபஸ்தானம், நிறைய லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு இடம் இந்த 11ஆம் இடம். அதுவும் மேஷ ராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி வலுப்பெற்று மூலத்திரிகோண பலம் பெற்று இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் அடுத்த 135 நாட்கள் இருக்கு. அதனால கவனமா தெளிவா இந்த பதிவை பார்த்துட்டு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு 1.5 வருடமா எப்படி இருக்கு அப்படின்னா, அதுவும் மேஜரா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, நான் எல்லாம் செய்யறேன், எல்லா உழைப்பும் போடுறேன் நீங்க சொல்ற மாதிரி, ஆனா எனக்கு கடனுடைய அளவு ஏறிட்டே இருக்கு, நான் நினைச்ச விஷயங்கள் செய்ய முடியல, எங்க போனாலும் ஏதோ ஒரு தடை தாமதமாகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் கண்டிப்பாக நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும். நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும்போது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, முதல்ல வரவேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பண வரவுகள் கண்டிப்பா வரும். இப்போ நிறைய பிஸ்னஸ் மேன் மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க, நிறைய தொழில்களை செய்றீங்க, ஆனா பண வரவு இல்லை, அதனால நான் வந்து கடன் வாங்கி என்னுடைய தொழிலை நடத்திட்டு இருக்கேன், கடன் வாங்கி என் சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்கேன், கடன் வாங்கி கடன் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 135 நாட்கள் நிறைய இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்க வாழ்க்கையில நீண்ட கால மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஏழரை சனியுடைய ஆரம்பம், அதனாலதான் ரொம்ப முக்கியமான பதிவு இது மேஷ ராசி என்பதற்கு. இந்த 135 நாட்கள்ல ஏதாவது ஒரு பிஸ்னஸ் புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைச்சா ஆரம்பிக்கலாம். உங்களுடைய கடனை குறைக்கணும்னு நினைச்சு நீங்க அதுக்கான வேலைகளை செய்வது சிறப்பு. இந்த கடன் குறைக்கணும்னு சொல்லும்போது எந்த நாள்ல குறைக்கலாம் அப்படின்னா, மேஷராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையில, அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமா 12 மணி முதல் 1:30 மணிக்குள்ள, அதாவது 12ல இருந்து 1:30க்குள்ள நீங்க யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை, சும்மா ஒரு அசல்ல ஏதாவது ஒரு பகுதி, இல்லை என்னால் அவ்வளோதான் கொடுக்க முடியாது சார், ஒரு 100 ரூபா 1000 ரூபா அவருடைய பெயர் எழுதி தனியாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு தனியாக வச்சிருங்க. இல்லை அவர் அக்கௌண்ட் நம்பர் இருந்ததுன்னா அவர் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிடுங்க. இதை செய்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். இது மேஷ ராசியில இருக்கக்கூடிய அனைவருக்கும் செய்யலாம். யாருக்கும் பிஸ்னஸ் பண்றவங்க தான் செய்யணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாது, எல்லாருமே செய்யலாம். ஏன்னா எல்லாருமே கடன் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு. அதனால அவங்க எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி தொழில நிறைய லாபங்கள் வரக்கூடிய நேரம் கவனமா இருந்து தொழில்ல எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய லெவலில் லாபம் வரும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். புதிய முயற்சிகள் எதா இருந்தாலும் இந்த 135 நாட்களில் செய்வது சிறப்பு. வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் அவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 135 நாட்களுக்குள்ள ஏதாவது வேலை மாற்றம் பண்ணணும்னு விரும்புறீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை மாற்றம் பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனா கிடைக்கல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த 135 நாட்கள்ல வேலை மாற்றம் செய்வது சிறப்பு. இல்லை சார் வேலையில எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கம்ஃபர்டபுளா அதிலே இருங்க. அதுல உங்களுடைய உழைப்பை அடுத்த 135 நாட்கள் போடுங்க. அது ஏழரை சனியில உங்களை பாதிக்காத ஒரு அளவுக்கு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும்.
உங்களுக்கு நல்ல பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இந்த 135 நாட்கள்ல இருக்கு. ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அரசாங்க வேலையில இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடத்துக்கான இடம் மாற்றம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு இடத்துல சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த 135 நாட்கள் இருக்கு. அது எந்த படிப்பா இருந்தாலும் சரி, தொழில் கல்வியா இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்கா இருந்தாலும் சரி, டாக்டரா இருந்தாலும் சரி, எந்த விதமான படிப்பா இருந்தாலும் இந்த 135 நாட்கள் நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் இது. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாதீங்க. இந்த 135 நாட்கள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை, நீண்ட கால வளர்ச்சியை கொடுக்க போகுது. அதே போல இந்த காலகட்டத்துல பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்கள் இருக்கு. ஆனால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமா பணம் வரல, நான் ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்தேன், ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணேன், அந்த பணம் எடுக்க முடியல, அந்த பணம் திருப்பி வரல, அதுக்காக கோர்ட்டு கேஸ் எல்லாம் போயிட்டேன், சில நேரங்களில் போய் சண்டையெல்லாம் போட்டேன், தரேன்னு சொல்றாங்க ஆனால் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த 135 நாட்கள்ல அதற்கான வேலைகளை செய்யலாம். அவங்கள பண வரவுகளுக்கு நீங்க என்ன பண்ணலாம், கொடுத்த பணம் வரல அப்படின்னா நீங்க பக்கத்துல கூடிய சிவன் கோவில கூடிய கால பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல ஒரு 9 தீபம் போட்டி வழிபாடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா வராத பணம், அது நேர்மையான வழியில உங்களுக்கு பணம் வரணும் அப்படி இருந்தா கண்டிப்பா வரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே போல இந்த காலகட்டத்துல லாட்ரி சம்பந்தமான யோகங்கள் உண்டு. அதில் சின்ன லெவல்ல லாட்ரி டிக்கெட் வாங்குறதெல்லாம் செஞ்சுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்க கவனமா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி அன்பர்கள் இருக்கு. முக்கியமா திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியது இந்த விஷயம். திருமணம் ஆகாதவர்கள் இந்த 135 நாட்கள்ல ஏதாவது ஒரு வரன் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு. லேட் பண்ணிட்டே இருக்கீங்க, அது உங்களை தான், உங்களுடைய காலதாமதம் அடுத்து தப்பான ஒரு முடிவு எடுக்க வச்சிரும். ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்துல நீங்க ஒரு தவறான வரனை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருந்து ஒரு வரனை தேர்ந்தெடுப்பது நல்லது. இந்த 135 நாள் எடுத்தீங்கன்னா அந்த வரன் உங்களுக்கு சாதகமான வரனா தான் இருக்கும், எந்த பிரச்சனைலாம் இருக்காது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். திருமணமாகி டைவர்ஸ்லாம் இருக்கு, டைவர்ஸ் ப்ரொசீடிங் போயிட்டு இருக்கு, எனக்கு திருமணமாகி டைவர்ஸ் போயிட்டு இருக்கேன், பிரச்சனை முடியுமா, பிரச்சனை முடியாம இருக்கு. நிறைய பேருக்கு அதுல ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கு. டைவர்ஸ் வாங்க முடியல, மனைவி கொடுக்க மாட்டாங்க, கணவர் கொடுக்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 135 நாட்கள் செஞ்சுன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மறு திருமணமும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ள காலகட்டம் இந்த 135 நாட்கள். அதற்கான முயற்சிகளை இந்த மேஷராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல சொத்து சம்பந்தமான லாபங்கள் உண்டு. சொத்து வாங்குறது, செய்யறது, அதெல்லாம் செய்வது சிறப்பு. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த காலகட்டத்துல போய் பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சிறப்பா வாழக்கூடிய அமைப்பு உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் உண்டு. வெளிநாடு போய் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க வெளிநாட்டுல இருப்பீங்க. நிறைய மேஷராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருந்துமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் நல்லா நடக்கல, எனக்கு பிரச்சனை நிறைய இருக்குது, வேலையில தொந்தரவு இருக்குது, எனக்கு அங்கேயுமே கடன் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த 135 நாட்கள்ல வேலை மாற்றம் பண்றது, இடம் மாற்றம் பண்றது, இடம் மாற்றம் பண்ணி உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்தால் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா செய்யுங்க. இந்தியா வரணும் அவசியம் இல்லை, அங்கேயே வேற ஏதாவது ஸ்டேட் மாறுறது, இல்லை வேற கண்ட்ரி போறது, அதற்கான முயற்சிகள்லாம் செய்தீங்களான்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதத்துல நீங்க துன்பப்பட்டிருக்கீங்க, எந்த விதத்துல பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா எல்லாருமே இந்த 135 நாட்கள் அதற்கான முயற்சிகள், அதில் தீர்வதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது கும்ப ராசியான காலபுருஷனுக்கு மேஷ ராசி முதல் ராசி. இந்த சனி பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல வக்ரமாக இருந்தாரு. இந்த 16ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ மேஷராசி என்பர்களுக்கு டைரக்டாவே அந்த 11ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்கள், இந்த ஏன்னா 16 நவம்பர்ல இருந்து நம்ம 29ஆம் தேதி மார்ச் வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு ஒரு 4.5 மாதங்கள் வரும். அந்த 4.5 மாதத்துல இந்த சனி பகவானுடைய பார்வை தான் முக்கியமா இருக்கு. ஏன்னா இது நாள் வரைக்கும் அவர் டைரக்டா இருந்து எல்லாருக்குமே என்னென்ன பலன்களை கொடுக்கணுமோ, ஏன்னா சனி பகவான் சொல்லக்கூடியவர் அந்த பாவ கிரகம், அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம், ஒருவருடைய கர்மாவை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம், அதாவது ஜோதிட ரீதியாக நீதிமான் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் இது நாள் வரைக்கும் தன்னுடைய நிலையை இயல்பு நிலையாக இருக்கும் போது டைரக்டாவே அந்த மேஷராசி அன்பர்களுக்கு சில பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வக்ரமாக இருக்கும் போது அவர் பின்னோக்கி நகரும் போது, விரைவாக செல்லும் போது அந்த பின்னோக்கி நகர்வதன் மூலமாக நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு அந்த தொழில்ல சில தடைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த தொழிலின் மூலமாக நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிச்சிடுறோம் இந்த மேஷராசி என்பர்கள், ஏன்னா எதையுமே திட்டமிட்டு செயல்படும் போது அந்த சில தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதையும் தாண்டி நம்ம அதை தான் செய்யணும் அப்படின்னு இந்த மேஷராசி என்பர்கள் தான் எடுத்த காரியத்தை கைவிடாமல் எந்த விதமான அந்த முயற்சியிலையும் தடைபடாமல் செய்யும் போது இந்த வக்ரமாக இருக்கும் போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். அதே சமயத்துல அதுல வருமான ரீதியாகவும் நிறைய மாற்றங்களை கொடுத்திருப்பார் இந்த சனி பகவான் வக்ரமாக இருக்கும்போது. இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது அவருடைய பார்வையாகப்பட்டது, சனி பகவானின் பார்வை பாத்தீங்கன்னா 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, இந்த 3 பார்வைகளும் எங்கெங்க விழுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு 3ஆம் பார்வையாக இந்த மேஷ ராசி அன்பர்களையே பார்க்கிறார். மேஷ ராசியவே அந்த சனி பகவான் பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக இந்த சிம்ம ராசியை, அந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த சிம்ம ராசியை பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பார்வையாக இந்த மேஷ ராசி அன்பர்களின் 8ஆம் இடத்தை, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய அந்த 8ஆம் இடத்தை விருச்சிக ராசியை பார்க்கும்போது இந்த 4.5 மாதங்கள் இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு கடன்கள் எல்லாமே சில அளவு குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. நிறைய கடன்கள் வாங்கி வச்சிருக்கிறீங்க, தொழில் ரீதியாக நிறைய சமாளிக்க முடியாத கடனை வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழில் சம்பந்தமாக சில கடன்களை அடைப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மாதமாக தான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள், பரணி நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ஒரு துடிப்போட இருப்பாங்க. நம்ம இதையே சாதிச்சிடணும். ஏன்னா மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா மேஷராசி செவ்வாய்க்கு அதிபதி, இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது நிறைய சாதிக்கணும், நிறைய நம்ம விஷயங்களை பண்ணணும், தொழில் ரீதியாக நிறைய பண்ணணும். ஒருத்தர் வேலையே பார்த்துட்டு இருக்கிறாருன்னா அவரு ஒரு சொந்தமாக ஒரு தொழிலும் செய்யக்கூடிய ஒரு திறமைசாலிகளாக தான் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க. அந்த அப்படிப்பட்ட இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தமாக யாராவது புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், இல்ல எனக்கு அந்த ஏற்கனவே நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல ஒரு சில மாற்றங்களை பண்ணணும் அப்படின்னு நினைக்க விரும்புறவங்க தாராளமாக இந்த 4.5 மாதங்களுக்கு தாராளமா செய்யலாம். ஏன்னா இந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் இந்த 4.5 மாதங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றம் தான் உங்களுக்கு இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலமாக இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு, இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய பார்வையாகப்பட்டது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்க நட்சத்திரத்திற்கு அதிபதியான அந்த சூரியனுடைய ராசியில வேற அந்த சனியின் பார்வை படுறதுனால, அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல படுறதுனால மேலும் மேலும் வேலையில முன்னேற்றம், நீங்க செய்கின்ற அந்த வேலையில நிறைய பதவி உயர்வு, வருமான உயர்வு, நீங்க எதிர்பாராத திருப்பங்கள், இது எல்லாமே தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா அவர் அஷ்டமாதிபதியாகப்பட்ட அந்த 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால அவருக்கு அங்க கர்மகாரகனா பாக்குறாரு. ஆனா உங்களுடைய இடத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த மேஷ ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் வாய்ப்புகளையும் கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. இப்படி இந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது நிறைய ஒரு சந்தோஷமான தருணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த அடுத்து வரக்கூடிய 4.5 மாதங்கள். ஏன்னா லாபஸ்தானத்துல இருக்கிறார். லாபஸ்தானம்னு சொன்னாலே மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த 4.5 மாதங்கள்ல இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு 60% அளவு உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு சனி வக்ர நிவர்த்தியாக தான் இருக்க போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு மேஷ ராசி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதாவது குடும்பத்துல கடன் பிரச்சனைகள், தொழில கடன் பிரச்சனைகள் பத்தாதுன்னு உங்களுக்கு குடும்பம் ரீதியாகவும் சில கடன் தொந்தரவுகள் இருக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு குடும்பத்தோட சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்துட்டு இருக்குது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. நிறைய பேர் குடும்பத்தோட வாழணும்னு நினைச்சாலும் அவங்களால முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவ்வளவோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனா கூட நம்மளால அந்த குடும்பத்துல நல்ல விதமாக ஒரு வாழ்க்கையை நடத்த முடியல. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இதற்கு ஒரு நிவர்த்தியே கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த 4.5 மாதங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அடுத்து பெண்களுக்குன்னு சொல்லும் போது இந்த மேஷ ராசியில பிறந்த பெண்கள் எப்போதுமே ஒரு துடிப்போடையும் ஒரு தன்னம்பிக்கையோடையுமே எப்போதுமே இருப்பீங்க. இவங்களுக்கு சனி என்ன, சூரியன் என்ன, ராகு என்ன, கேது என்ன, எந்த விதமான கிரகங்களையும் பத்தியும் இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. ஏன்னா நான் உழைக்கிறேன், நான் உழைக்கிறதுக்கு என்னுடைய சம்பாத்தியம் முக்கியமா இருக்கு. அந்த சம்பாத்தியத்தினால வரக்கூடிய வருமானத்தை வச்சு நான் என்னுடைய குடும்பத்தை காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய இந்த பெண்கள், மேஷராசி பெண்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக ஒரு நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத அவமானங்கள், ஏதோ ஒரு காரணம், எதுவுமே காரணம் இருக்காது, நீங்க ஒண்ணுமே பேசியிருக்க மாட்டீங்க. ஆனாலும் உங்களுடைய பேச்சுல ஒரு குற்றம் கண்டுபிடித்து எந்த இடத்துலயும் இருந்தாலும் சரி, அலுவலகத்திலயும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுலையும் சரி, எந்த பொது இடத்துலனாலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, ஏதோ ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து உங்களை ஒரு தனி நபராக, உங்களை தனித்து விடுபடக்கூடிய ஒரு நபராக தான் இது வரைக்கும் ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. அதனால சில பேர் பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விரக்தியான சூழ்நிலையில இருப்பீங்க. இப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்காகவும் உழைக்கிறீங்க. ஏன்னா பெண்களுக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் என்ன இந்த மேஷ ராசியில அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் குடும்பத்திற்காகவே தியாகம் செய்பவர்கள், குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் சொல்லி சொல்லி வளர்ந்தவர்கள். அதே சமயத்துல அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே தன்னுடைய சார்ந்தவர்களே தன்னை இழிவாக பேசும்போது அந்த மனமாகப்பட்டது நிறைந்த வலிகளை சுமந்து கொண்டு ஒரு நடை பிணமாக தான் இந்த மேஷராசி அன்பர்கள் நீங்க வாழ்க்கை பயணம் தொடர்ந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதன் மூலமாக இந்த சனி வக்ர நிவர்த்தியின் மூலமாக மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில முக்கியமான கட்டங்களை எட்டக்கூடிய ஒரு அத்தியாயமாகவும் இருக்க போகுது. ஏன்னா சில பேருக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்றவங்க எல்லாம் இந்த 4.5 மாதங்கள்ல சில சில முயற்சிகளை செய்து அதற்குண்டான வாய்ப்புகளை பெற்று அதன் மூலமாக சில பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. அதனால இந்த 4.5 மாதங்கள் ஒரு வரமாக அமைந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த துயரங்கள் எல்லாமே களையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. ஏன்னா அடுத்து விரயஸ்தானத்திற்கு வருகிறார் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. அந்த சனி பகவான் விரயஸ்தானத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த 4.5 மாதங்கள் நீங்க என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகப்படி தசாபுத்திப்படி அந்த சனி பகவான் எப்படி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு என்ன பலன்கள் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இப்பவே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான புரிதல்கள் இருக்கு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் ஒரு காலம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஏழரை சனியின் காலம் வரும். அதனால அதெல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.